இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் bread chana masala எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கருப்பு சனாவை ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. வேக வைக்கும் போது பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு விசில் விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா அதில் இருக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் தனியாக எடுத்துடலாம். பொட்டேட்டோ ஸ்மாஷரை வச்சு நம்ம லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி விட்டால் போதும். ரொம்பலாம் நீங்கள் ஸ்மாஷ் பண்ண வேண்டாம். அடுத்தது குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. அடுத்தது கொஞ்சம் பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கேன். அதை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சமாக கழுவிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது காரத்துக்கு நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்தது கரம் masala. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லை தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க சனாவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த chana அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி, ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வத்துற வரைக்கும் நீங்கள் வேக விடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு அந்த masala ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கட்டியாக வந்துருச்சு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு bread எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை அது மேலே போட்டுட்டு எவ்வளோ வேணுமோ அந்த masala போட்டுக்கோங்க. அடுத்தது வெங்காயம், கொத்தமல்லி, கொஞ்சோண்டு ஓம்பொடி சேர்த்து சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டியான bread masala ready.